السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الحكيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن هدي هدي محمد نبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழும் புகழ்ச்சியும் நம்மளை படைத்து பரிபாலித்து வரக்கூடிய ஏகன் இறைவன் மீதும் அவனுடைய தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் தாபியங்கள் மீதும் தபா தாபியங்கள் மீதும் குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் என்றென்று நிலவட்டுமாய் பிரார்த்தித்தவனாய் என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு உலகத்திலே அனைத்து நபர்களும் மொபைலை வைத்து பிறருக்கு தொடர்பு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இதே போலத்தான் அல்லாஹ்வுடைய தொடர்புடைய துஆ மூலம்தான் அல்லாஹ்விடத்திலே தொடர்பு தொடர்பு பண்ண முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்காக துஆ கேட்குவதற்கு முன்பாக பிறருக்காக பிரார்த்திக்க வேண்டும். ஏன் நாம் சகோதரருக்காக பிரார்த்திக்க வேண்டும், நாம் பெற்றெடுத்த தந்தைக்காக பிரார்த்திக்க வேண்டும். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது பாலஸ்தீன மக்கள்கள் எந்த அளவிற்கு கஷ்டப்படுகின்றார்கள். வெடிகுண்டு வெடித்து அவர்கள் அவதிப்படுகின்றார்கள். தங்குவதற்கு வீடு இல்லை, சாப்பிடுவதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எந்த அளவிற்கு கஷ்டப்படுகின்றார்கள். அவர்களுக்காக துஆ செய்யலாம். ஏன் நம் மதரசாவிற்காக வேண்டி உணவளிக்கின்றார்களே, அவர்களுக்காக துஆ செய்யலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து கொள்ளட்டுமா என்பதாக அனுமதி கேட்கின்றார். அதற்கு அங்கிருந்த சஹாபாக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், என்ன பேசுகின்றாய், அமைதியாக இரு என்பதாக சொல்கின்றார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அழைத்து பக்கத்திலே அமர வைக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், உன் தாய் விரும்புகின்றாள், அவருக்கு நீ அனுமதி கொடுப்பாயா? ஏன் உன் சகோதரி விரும்புகிறாள், நீ அவர்களுக்கு அனுமதி கொடுப்பாயா? உன் தாயின் சகோதரி விரும்புகிறார், நீ அவருக்கு அனுமதி கொடுப்பாய் என்பதாக கேட்கின்றார்கள். அப்பொழுது மாட்டேன் யா ரசூலுல்லாஹ் என்பதாக பதிலளிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதருக்காக துஆ கேட்கின்றார்கள். என்னுடைய இறைவா, அவர்கள் பாவத்தை மன்னிப்பாயாக, அவர்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக, அவர்கள் கற்பை பாதுகாப்பாய் என்பதாக துஆ கேட்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதே போலத்தான் நாம் பிறருக்கு துஆ செய்ய வேண்டும். உஹது போர் தொடக்கத்திலே உஹது போர் முஷ்ரிக்கீன்கள் தோற்கடிக்கப்படுகின்றார்கள். அப்பொழுது அங்க இப்லீஸ் என்ற ஷைத்தான் மனித ரூபத்தில் வந்து அவர்களை அல்லாஹ்வின் நல்லடியார்களே திரும்பி பாருங்கள் என்பதாக கத்துகின்றான். முஸ்லிம் படையினெல்லாம் திரும்பி பார்க்கின்றார்கள். அங்கு இருக்கும் பின்னாடி இருக்கும் முஸ்லிம் தோழர்கள் தான் இருக்கின்றார்கள். அவர்களுக்குள் அவர்களே சண்டையை மூட்டி கொண்டிருக்கின்றான் ஷைத்தான். அப்பொழுது ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களுடைய தந்தையான அல் யமான் அவர்கள் ஒரு தோழரை வெட்ட போகின்றார்கள். அப்பொழுது அங்கு நின்ற ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என் தந்தையே என் தந்தை என்று கத்துகின்றார்கள். அப்பொழுது அந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை அல் யமான் அந்த தோழரை வெட்டுகின்றார்கள். அப்பொழுதுதான் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். அந்த தோழருக்காக துஆ செய்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பாருங்கள் எந்த அளவிற்கு அவர்கள் ஒரு தோழரை வெட்டிய பிறகும் துஆ செய்கின்றார்கள். இதே போலத்தான் நாம் இருக்க வேண்டும். நாம் பிறருக்காக துஆ செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதே போலத்தான் அன்சாரி தோழர்கள் முஜாஹிரீன்களுக்கு துஆ செய்கின்றார்கள். அந்த துஆவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கலாமிலே கூறுகின்றான். பாருங்கள், அந்த அல்லாஹ் அவன் கலாமிலே சிறப்புப்படுத்தி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வருங்காலங்களிலே பிறருக்காக துஆ செய்ய வேண்டும். ஏன்? நாம் பிறருக்காக துஆ செய்தால் நம்மளுக்காகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வானவரை அனுப்புகின்றான். நாம் ஒரு பிறருக்காக, யா அல்லாஹ் அவன் நல்லா இருக்க வேண்டும், யா அல்லாஹ் அவனுக்கு நல்ல கல்வி ஆற்றலை கொடு என்பதாக துஆ கேட்டால், நாம் அவருக்காக துஆ கேட்கின்றோம். நம்மளுக்கு அனுப்பப்பட்ட வானவர் ஆமீன் சொல்வார்களாம். அந்த துஆ நாம் பிறருக்கு கேட்டால் நம்மளுக்கும் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பிறருக்காக நாம் துஆ செய்வோம். வரக்கூடிய காலங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளிலே உங்களுக்கும் எனக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிதன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.